நான் சில காரியத்துக்காக அஹ், வேதாகமத்தின் ஒழுங்குகளை சில காரியங்களை நாங்கள் எங்களோட கிரியைக்கு கொண்டு வரணுன்றதுக்காக நான் இந்த இடத்துல அஹ், பேசுகிறதுக்காக சில காரியங்களை செய்திக்குள்ளாக நாங்கள் அறிந்திருக்கிறபடினால அதை கிரியைக்கு நாங்கள் நடப்பிக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல உங்கள் மத்தியிலே சபையார் மத்தியிலே நான் அதை அஹ், பேசி அந்த கிரியைகளை செய்யணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்.
ஆமென்.
அஹ், நிச்சயமாக இந்த ஓய்வு நாளிலையும் கூட எங்கள் யாவரையும் தேவ சமூகத்துக்கு கர்த்தர் கொண்டு வந்தபடினால நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன்.
ஆமென்.
அஹ், மன்னார் பிரதேசங்களில் இருந்து அஹ், இருந்திருந்தாலும் நாங்கள் சரீரத்திலே தூரமாக இருந்தாலும் ஆவியிலே நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரே இடத்துல நிச்சயமாக ஆவியிலே நாங்கள் சமீபமாக இருக்கிறோம். அதே போல் சகோதரன் மோசஸ் பிரதரும் அவர்கள் மாத்தளை பிரதேசத்திலிருந்து இங்கே வந்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஏனெண்டா அஹ், பவுல் ஒரு காரியத்தை சொல்கிறார், நாங்கள் வந்து பூரணராகும்படியாக கடந்து போவோமா.
ஆமென்.
இப்போ நாளானது சமீபமாய் எவ்வளோ சமீபித்து வருகிறதோ அவ்வளவாக நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லி நீங்கள் அவ்வளவாக தேவனுடைய காரியத்திலே கடந்து போங்கன்னு சொல்லி சொல்கிறார்.
ஆமென்.
எங்களுக்கு அஹ், அநேக காலங்களில் தேவனுடைய செய்தி புத்தகங்களை குறித்து நாங்கள் செய்தியில் இருந்தாலும் செய்தியை குறித்ததான ஒரு அஹ், ஒரு ஆவிக்குரிய பகுதியில் எங்களுக்கு அதிகமான காரியங்கள் எங்களுக்கு அஹ், தெரியாமல் இருந்தது. ஆனாலும் செய்தி புத்தகங்கள் வந்து எங்களோட கரங்களில் கிடைக்கிற நேரம் அஹ், நிச்சயமாக தீர்க்கதரிசி சொன்னதான ஒவ்வொரு காரியத்திலேயும் நாங்கள் கிரியை செய்ய வேணும், அதுக்காக பிரயாசப்படணுன்றதுதான் எங்களுடைய எண்ணம். ஆமென். அதை Praise the Lord.
ஆமென்.
உதாரணமாக நான் சொல்ல போனால், நான் ஸ்தாபனத்தில் ஊழியங்கள் நாங்கள் செய்திருக்கிற சின்ன சின்ன பிள்ளையிலேருந்து சண்டே ஸ்கூல் போயிட்டு அங்கேருந்து பிறகு ஊழியக்காரனாகி ஊழியம் செய்திருக்கிறேன். நாங்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால ஞானஸ்நானம் எடுத்து எத்தனை பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்து இருக்கிறோம், எத்தனை பேருக்கு விவாகம் செய்து கொடுத்துருக்கோம், எத்தனை பேருக்கு எத்தனையோ பேருடைய அடக்க ஆராதனைகள் எல்லாம் செய்திருக்கிறோம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே செய்தி இதுதான் சத்தியம், இப்படி ஒரு ஞானஸ்நானம் இருக்குது வேதத்தில், நாங்கள் அதை காண தவறிட்டோம்னு செய்தி வரும் பொழுது நான் வந்து திரும்பி அந்த ஞானஸ்நானம் எடுக்க போகிற நேரத்தில் கொஞ்சம் யோசிச்சது என்ன, அஹ் திருப்பி ஒரு ஞானஸ்நானமாண்டு. ஆனால் வார்த்தையின்படி பார்க்குற நேரம் அந்த நேரம் எங்களுக்கு புரிந்து கொள்ளாவிட்டாலும் அதை நாங்கள் நிச்சயமாக அந்த வார்த்தையை கீழ்ப்படியும் பொழுது மிக சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் அதுக்கு கீழ்ப்படிந்து அந்த ஞானஸ்நானத்தை திரும்பி எடுத்தோம்.
ஆமென்.
அப்போ அந்த ஞானஸ்நானத்தை எடுத்துட்டு எங்களோட பழைய ச- ஸ்தாபனத்தில் இருக்கிறதான ஜனங்கள் அதை கேட்கும் பொழுது, அஹ், உறவுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது என்ன பார்த்து சிரிக்க துவங்கிட்டாங்க. என்னண்டா இவர் அநேகருக்கு ஞானஸ்நானம் கொடுத்துருக்கிறார், இவர் போய் ஞானஸ்நானத்தை திருப்பி போய் ஞானஸ்நானம் எடுக்கிறார். அப்போ இவர் அவர் கேட்டார், என்ன நீங்கள் ரட்சிக்கப்படலையோ என்று என்னட்ட கேட்டாங்க.
இப்போ நான் சொன்னேன், வேதத்தில் இப்படி ஒரு ஞானஸ்தானம் இருக்குது, நாங்கள் அதை காண தவறிட்டோம், இப்படி இருக்குது, என்ன எல்லாம் ஞானஸ்தானம் தானே அப்படின்னு. ஏன்னா புரியாதவங்களுக்கு நாம் எதையுமே வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா இது ஒரு வெளிப்பாடாக இருக்குது. ஆமென். அதை மாதிரி இன்றைக்கு நாங்கள் ஒரு சில காரியத்தை நாங்கள் எங்களோட குடும்பத்தில் செய்யும்படியாக சபையார் மத்தியில் நான் செய்யணும் என்று சொல்லி நான் தீர்மானித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். நானும் சகோதரனோடு நாங்கள் அநேக காலமாக நாங்கள் சில விஷயங்களை குறித்து பேசினோம். நாங்கள் மீண்டும் ஒரு திருமணம் செய்து கொள்கிறதான்னு சொல்லும் பொழுது அது ஒரு அறிவுபூர்வமான ஒரு விசுவாசமாக இருக்குது, அறிவுபூர்வமான ஒரு கேள்வியாக இருக்குது. ஆனால் தேவண்ட வார்த்தை வரும் பொழுது எந்த விதமான காரியத்தையும் யோசிக்காமல் அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சு அதுதான் சரின்னு சொல்லி போகும் பொழுதுதான் தேவன் அங்கே வருகிறவராக இருக்கிறார். ஆமே. அப்போ அதுக்காகத்தான் நான் இன்றைக்கு என்னுடைய மனைவியையும் சொல்லி சகோதரன்ட்ட பேசி நாங்கள் சபையார் மத்தியில் திரும்பமாக, அதாவது நாங்கள் வேதாகமத்தை மாற்றி ஒரு திருமணத்தை நாங்கள் செய்யலை. ஒரு ஊழியக்காரன் வந்து எங்களுக்காக ஜெபித்து சபையா ஒரு ஜனங்களை கூப்பிட்டு ஒரு காரியத்தை செய்திருந்தாலும் தேவனுடைய வீட்டில் அது செய்யப்படையில. தீர்க்கதரிசி சொல்கிறார், நீங்கள் தேவனுடைய வீட்டில் அதை செய்யுங்கள், அதே நேரத்தில் உங்களுக்கு அதில் விசுவாச குறைவு இருந்தால் அதை நீங்கள் சரியாக அதை செய்யணும் என்று சொல்லி அவர் சொல்கிறார். அதனால் இந்த இடத்துல நாங்கள் அந்த காரியத்தை செய்யும்படியாக நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். மனைவிக்கு அது ஆரம்பத்தில் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் செய்தியை கேட்க கேட்க, வார்த்தையை கேட்க கேட்கத்தான் எங்களுக்கு விசுவாசமும் வெளிச்சமும் வெளிப்பாடும் வருகிறதா இருக்கிறது. ஏனென்றால் தேவனுக்காக எதை நாங்கள் செய்கிறோமோ அது எங்களுக்கு பின்பாக வார சந்ததியும் எங்களை பின்தொடர்ந்து வார ஆக்களும் அதை செய்கிறவர்களாக இருப்பார்கள். இந்த காரியத்தை யோசித்து பார்த்தேன், நாம் தேவனுடைய வீட்டில் இதை செய்யாதனால நிச்சயமாக இது கர்த்தருடைய ஜனங்கள் மத்தியில், ஏன்னா நீங்கள் தான் எங்களுடைய ஜனங்கள். எங்களுக்கு உறவுகள் இருந்தாலும் சகோதர தாய் தகப்பன் இருந்தாலும் அவங்க ரெண்டாவது இடத்துல தான் இருக்கிறாங்க. நாங்கள் நாங்கள் உங்களுக்காகவும் நீங்கள் எங்களுக்காகவும் இருக்கிறபடினால எங்களுக்காக நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக ஒரு காரியத்தை நீங்கள் வேண்டுதல் செய்யும் பொழுது அது கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதனால் அருமையான இந்த வேலைக்காக நான் சகோதரனுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இது அதிகம் எனக்கு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் தேவன் வந்து எங்களுடைய காரியத்தை ஒவ்வொன்றையும் ஆசீர்வதிக்கும்படியாக நீங்கள் யாவரும் ஜெபிக்கும்படியாக கேட்கிறேன்.
ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்பாக போதிக்கப்பட்ட ஒரு காரியம். போதிக்கப்படுகிற வேளையில் யாழ்ப்பாணத்தில் இருக்க அந்த ஊழியக்காரன் அதை செய்தார் என்பது உங்களுக்கு தெரியும். பிரதர் கொஞ்சம் மறந்துட்டேர் போல, ஞாபகம் இல்லை. அதுக்கு பிற்பாடு நான் நினைக்கிற மாதிரி ஏறக்குறைய மூன்று நாலு வருடத்துக்கு முன்பாகவும் சௌரன் இதை செய்யும்படியாக அவர் வந்திருந்தார். ஆனால் அது வந்து அந்த சந்தர்ப்பம், அதுக்கான ஆயத்தங்கள் வந்து சரியாக அமையவில்லை. ஆனால் மீண்டுமாக இந்த புத்தகமானது மீண்டுமாக இப்போ இந்த கடைசி வாரங்களிலே வரும்போது அவர் அதை படிக்கும்போது மீண்டுமாக, ஏண்டா சீக்கிரம் சொல்கிறா, நாங்கள் எவ்வளவு போதிச்சாலும் எத்தனை காரியங்களை சொல்லி கொடுத்தாலும் தேவன் ஒரு மனிதனுக்குள்ள வெளிப்பட மட்டும் அது அந்த வார்த்தைக்கான ஒரு வெளிச்சம் வராது.
ஆமென்.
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 அதனால் இந்த அருமையான பொழுதிலே இந்த வைபவத்தை நாங்கள் ஆவிக்குரிய விதத்திலே நாங்கள் இது வந்து உலகத்துக்கு பைத்தியமாக தோன்றினாலும் இதுதான் சத்தியமாயிருக்கிறது.
ஆமென்.
ஆமென். ஏனென்றால் தேவனுடைய வீட்டுக்குரிய விவாகமானது தேவனுடைய வீட்டுக்குரியது என்று வேதம் சொல்லுகிறது. அதனால இந்த காரியங்களை, ஏனென்றால் சாட்சியானது ஒருவர் ஒருவர் செய்யும் போதுதான் அது மற்றவர்கள் மத்தியிலே அதை என்ன செய்யும், கடந்து போகும். நாங்கள் இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூன்று வாரமாக அப்படிப்பட்ட செய்தி, ஏன்னா அறிவுபூர்வமான விசுவாசமும் தேவனுடைய அந்த விசுவாசத்தை குறித்து நாங்கள் பார்க்கணும். அறிவுபூர்வமான விசு விசுவாசம் என்ன செய்யும், இது இப்படி வந்துட்டோம், இவ்வளோ காலம் வந்துட்டோம், ஏன்னா இப்படி ஒரு காரியம், இது ஒரு காரியமான். ஆனால் வேதம் சொல்லுகிறது நம்முடைய இருதயத்தை வந்து எங்களை குற்றவாளியா தீர்க்கிற தீர்க்கிறதா இருந்தால் தேவனுக்கு முன்னால் நாங்கள் தைரியம் கொள்ள முடியாது. அப்போ அதுவே எங்களுடைய தோல்விக்கு காரணமாக அமையும். அப்போ விசுவாசம் வார்த்தை இதுதான் சத்தியம் என்று வரும்போது நாங்கள் செய்து கடந்து போகும்போது தேவன் ஆசீர்வதிப்பார். அதனால் இவர் செய்கிறதுனால மற்றவர் பார்த்து செய்யணுமென்றதல்ல, இது கர்த்தர் ஒரு மனிதனுக்குள்ள வெளிப்படுத்துகிற ஒரு காரியமாக இருக்கிறது. சரி, அது நான் பார்த்துட்டேன் ஏற்கனவே. நான் அதை உங்களுக்கு வாசித்து நான் நெட்டில் எடுத்து அதை நான் உங்களுக்கு காண்பிச்சிருக்கிறேன். ஆனால் இது இப்போ புத்தக வடிவிலேயே வடிவமைச்சு வந்து அது அதாவது நான் நினைக்கிற மாதிரி கோட் நிறைய கோட் வருது எனக்கு. அந்த நிறைய பகுதியை அறுபத்தி நாலாம் ஆண்டுலேயே நிறைய தரம் அவர் செய்தி கொடுத்திருக்கிறார். அதில் அவ்வளவுக்கான கேள்வி காரியங்கள் முழுவதும் நீங்கள் எப்படி அசைகிறதுக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு விடை இருக்குது. ஆமென். அதனால் இந்த காரியத்தை நாங்கள் சபையாராக செய்து அவரை அந்த குடும்பத்தை நாங்கள் ஆசீர்வதித்து எப்பயுமே தேவனுடைய நியமங்களை செய்யும்போது நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம். ஆனால் அது உலகத்துக்கு பைத்தியம். வேதம் பார்த்து அந்த வண்ணமாக ஒன்று கொரிந்தியர் சொல்கிறது, பைத்தியமாய் தோன்றுகிற என பிரசங்கத்தினாலே விசுவாசியை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிட்டு, அவருக்கு விருப்பமே வந்து பைத்தியமாய் தோன்றுகிறது. அப்ப அதனால தேவனுடைய கணம், அதனால தான் தேவனுடைய சபையை குறித்து அநேகருக்கு அது தெரியாது. ஏன்னா இன்றைக்கு நாங்கள் தான் சபை, ஏன்னா நாங்கள் தான் தேவன் எங்களுக்குள்ளே வந்துட்டு ராபோஜனம் தேவையில்லை, சபை தேவையில்லை என்று பல கோட்பாடுகள் இன்றைக்கு இலங்கை பூராக பரவி இருக்கிறது. ஆனால் அப்படியானால் இந்த ஒழுங்கு எங்கே நாங்கள் செய்யப்படும்? அதனால்தான் பவுல் என்ன சொல்கிறான், அந்த எபிரேயர் அங்கே பன்னெண்டாம் அதிகாரத்தில் அந்த காரியங்களை விவரமாக சொல்றார். அப்போ இப்படியான வார்த்தையை நிறைவேற்றணுமெண்டா ஒரு சபையானது அவசியமாயிருக்கிறது. நாங்கள் ராப்போஜனம், நாங்கள் நேற்றைய நாளில் பார்த்த ஞானஸ்தானம் ஒரு தடம் செய்ய வேண்டும். ஆனால் கால் கழுவுதலும் அப்பம் பிற்குதலும் நாங்கள் ரசத்தை நாங்கள் பருகிறதும் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கிறதுன்றதை தீர்க்கதரிசியுடைய கடைசி செய்தியில் நாங்கள் பார்க்கிறோம்.
அதே போல தேவனுடைய வார்த்தையும் என்ன சொல்லுது? நான் வருமளவும் என்னுடைய மரணத்தை. நீங்க அப்பம் சாப்பிடும் போதும் நீங்க ரசத்தை பானம் பண்ணும் போது நீங்க என்ன நினைவு வந்து நீங்க இதை செய்யுங்க, நான் வருமளவும் நீங்க இதை செய்யுங்க. அப்ப வந்த பிற்பாடு அவர் அழைத்த பிற்பாடு நாங்க பார்த்தோம் என்ன செய்ய போறார், உங்களை அழைக்கும் போதும் அவர் ராபோஜனத்தை கொடுத்து தான் உங்களை அழைக்கிறார். எங்க பரலோகத்தில். அதான் நாங்க பார்க்கிறோம் வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஏழு நினைக்கிறோம். ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ண. அப்ப அங்கேயும் அதான் தீர்க்கதரிசி சொல்றேன், உங்களை அங்க பரலோகத்துல சந்திக்கிற வேளையில அந்த விருந்து ராப்போஜன விருந்தா இருக்கும். அப்ப எப்படி இந்த பூமியில எடுக்காம இருக்கிறவருடைய நிலை, நீங்க எடுக்காம அசட்டை பண்ணவருடைய நிலை வந்து எப்படிப்பட்டதாக இருக்கு. அதனால நாங்க இந்த நாட்கள்ல அதை நாங்க பெறத்தக்கதாக தேவன் கிருபை செய்து வர்றார். நீங்கள் ஒவ்வொருவரும் அதை பெற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமென். அதனால நாங்க ஒரு விசை ரெண்டு பேரை நாங்க முன்பாக அழைத்து நாங்கள் ஜெபித்து நாங்கள் செய்திக்காக நாங்கள் கடந்து போக போறோம். யாவரும் எழுந்திருப்போம். நன்றி கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆம் கர்த்தாவே, நீர் உமக்கு பயப்படுகிற மனிதனை ஆசீர்வதிக்கிற தேவன்.
ஆமென்.
அதுதான் ஆண்டவரே, நீர் ஞானிகளுக்கும் கல்விமானுக்கும் மறைத்து கற்றுக்கொள்ள விரும்புகிற பாலருக்கு உம்மை வெளிப்படுத்தின தேவன்.
ஆமென்.
உம்முடைய வார்த்தை அங்கே வரும்போது கர்த்தாவே, இந்த நாளிலே தங்களை தாழ்த்தி கர்த்தாவே வந்த இந்த குடும்பத்தை உம்முடைய கரத்திலே தாழ்த்துறோம். கர்த்தாவே, தீர்க்கதரிசி சொல்லும்போது நூறு காரியங்கள் இருக்கும்போது ஒரு காரியம் எங்களை உம்முடைய ராஜ்யத்திலே சேர்க்காதபடி தடையாக இருக்குமானால் அதையும் நான் செய்ய விரும்புகிறேன் என்றது போல கர்த்தாவே, இவர்கள் ஆவிக்குரிய விதத்திலே இந்த செய்தியை நம்பி விசுவாசித்து பல காரியங்களை செய்தாலும் ஆண்டவரே, இந்த நாளிலே அந்த கேள்வியை பார்க்கும்போது கர்த்தாவே, இது என்னுடைய வாழ்க்கையிலே உம்முடைய ராஜ்யத்துக்கு வர தடையாய் இருக்கக்கூடாது என்று எண்ணி கர்த்தாவே, இந்த நாளிலே மகத்தான தாழ்மையோடு இந்த நாளிலே வந்த குடும்பத்தை நீர் காண்கிற தேவன்.
ஆமென்.
இது உம்முடைய வார்த்தையாக இருக்கிறது. அதனாலே கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் பக்தி பரவசம் அடைகிறோம்.
ஆ.
ஆண்டவரே, அதை நினைக்கும் போது கர்த்தாவே, எங்களுக்குள்ளாக மன கண்களிலே ஒரு குமுறல் வருகிறதை பார்க்கிறோம்.
ஆ. ஆமென்.
ஏனென்றால் உமக்கு பயப்படுகிறவர்கள் அங்கே வரும்போது அதை நாங்கள் செய்து வைக்க தகுதியான்று நாங்கள் எங்களை சிந்திக்கும் போது கர்த்தாவே, எப்படிப்பட்டதான் ஒரு நேரமாயிருக்கிறது என்பதை நீர் மாத்திரம் அறிந்த தேவனாயிருக்கிறீர்.
ஆ. ஆ.
அதனாலே கர்த்தாவே, நாங்கள் ஆண்டவரே இந்த குடும்பத்தை ஆண்டவரேயுடைய வாழ்க்கையிலே நீர் மூன்று பிள்ளைகளை கொடுத்திருக்கிறீர்.
மூன்று பிள்ளைகளும் வளர்ந்து காரியங்கள் கடந்து கர்த்தாவே வந்தபோதும் உம்முடைய வார்த்தை இந்த நாளிலே வரும்போது ஆண்டவரே இந்த குடும்பம் தாழ்த்தினபடினாலே ஆண்டவரே விவாகமானது ஆண்டவரே அது தேவனுடைய ஆலயத்துக்குரியது, தேவனுடைய வீட்டுக்குரியது. அது ஒரு மேய்ப்பனினாலே செய்யப்பட வேண்டும், அது சபையார் மத்தியிலே செய்யப்பட வேண்டும் என்ற அந்த கட்டளை நிமித்தம் கர்த்தாவே வந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்து நிச்சயமாய் உம்முடைய ராஜ்யத்திலே கர்த்தாவே இந்த குடும்பத்தை நீர் கொண்டு வந்து கர்த்தாவே இந்த மகிமையை நீர் பறைசாற்ற போற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த குடும்பத்தை ஆசீர்வதி, இந்த குடும்பத்தின் தேவைகள், பாடுகள், பிரச்சனைகள் யாவும் நீர் அறிந்தபடினாலே நிச்சயமாக கர்த்தாவே நீர் யாவையும் நீர் அழைத்தவர் உண்மையுள்ளவராயிருக்கிறபடினால் முடிவு பரியந்தம் இந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்க போற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும். இந்த நாளிலே உமக்கு முன்பாக வந்தது நிமித்தம் உம்முடைய வார்த்தையின்படி இவர்களை நாங்கள் இணைத்து வைக்கிறோம். இந்த குடும்பமானது மரணம் நம்மை பிரிக்க மட்டும் ஆண்டவரே இவர்கள் உண்மையாக வாழ்ந்து உம்முடைய ராஜ்யத்தின் ஆண்டவரே காரியங்களை நிறைவேற்ற நீர் கொடுக்க போற சிலையாக்கியத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சாட்சியாக இந்த நேரத்திலே சபையாரும் பரலோகமும் இந்த நேரத்திலே பார்த்து கொண்டிருக்கிறது என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதனால் இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும். யாவையும் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம். ஆமென். ஆமென். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். ஆமென்.